இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்டவுஃபன் ஏஜியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடம் தீக்கிரையாகிய சம்பவம். விபத்து எரிவாயு வெடிப்பு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம். சிரியா இளைஞர் ஒருவர் சீர்திருத்த மையத்திலிருந்து தப்பிச் சென்று சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததுக்காக நாட்டை விட்டு வெளியேற்றம். சூரிச் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பினுள் நுழைந்து திருட முயன்ற இரண்டு சிறுமிகள் போலீசாரால் கைது. சுவிட்சர்லாந்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான உணர்வுகள் அதிகரித்துள்ளதாக இஸ்லாம் சமூகத்திற்கான சுவிஸ் மையத்தின் ஆய்வில் தெரிவிப்பு. சூரிச்சில் பள்ளி அருகே துப்பாக்கியுடன் காணப்பட்ட முதியவர். நான்கு துப்பாக்கிகள், ஆயிரம் குண்டுகள் போலீசாரால் பறிமுதல். தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்டாபென் ஏஜியில் கடந்த புதன்கிழமை மாலை ஒரு குடியிருப்பு கட்டிடம் தீக்கிரையாகிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்துள்ளது. மேலும் குறித்த தீ விபத்தால் தீப்பிழம்புகள் பல மீட்டர் உயரத்திற்கு காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. விபத்தை நேரில் கண்ட ஒருவர் தெரிவிக்கையில், ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்டதாகவும் அதன் பின்பு தீ மலமளவென்று பரவியதாக தெரிவித்தார். இதனால் இது எரிவாயு வெடிப்பு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. இரவு எட்டு பன்னிரண்டு மணிக்கு தீயணைப்புத் துறைக்கு அவசர அழைப்பு வந்ததைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் நடவடிக்கையில் இரவு முழுவதும் போராடினர். தீவிரமான தீப்பரவல் காரணமாக கட்டிடம் இடிந்து விழும் அபாயத்தில் இருந்தது. மேலும் அருகிலுள்ள மற்றொரு கட்டிடத்துக்கும் தீ பரவியது. குறித்த தீ பரவல் வெடிப்பு காரணமாக நிகழ்ந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருந்தாலும் அதற்கான உறுதிப்படுத்தப்பட்ட காரணம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. அத்துடன் அருகிலுள்ள குடியிருப்பில் வசித்த மக்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். ஆனால் கவலைக்குரிய விடயமாக எரிந்த கட்டிடத்தில் இருந்த இரண்டு குடியிருப்பாளர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் சுமார் நூறு அவசர உதவி வீரர்கள் சம்பவ இடத்தில் உதவி புரிந்தனர். இதில் ஒரு தீயணைப்பு வீரர் காயமடைந்தார். பாதுகாப்பு நடவடிக்கையாக அருகிலுள்ள ரயில் பாதை தற்காலிகமாக மூடப்பட்டு பின்னர் மீண்டும் திறக்கப்பட்டது. சிரியாவை சேர்ந்த இருபது வயது இளைஞர் ஒருவர் சீர்திருத்த மையத்திலிருந்து தப்பிச் சென்று சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்த குற்றத்திற்காக தற்போது குற்றவாளி என நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்டுள்ளார். இதன் காரணமாக அவரை நாட்டை விட்டு வெளியேற்ற நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மே இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் இந்த இளைஞர் மற்ற மூன்று பேருடன் சீர்திருத்த மையத்திலிருந்து தப்பினார். அவர்கள் ஜன்னலை உடைத்து கூரையின் மீது ஏறி தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்திற்கு பின்னர் சிறிய இளைஞர் நீதிமன்றத்தில் தனது செயல்களை ஒப்புக்கொண்டார். அவருக்கு பதினான்கு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டதோடு ஐந்து ஆண்டுகளுக்கு நாடு கடத்தும் உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய மற்ற மூன்று இளைஞர்கள் இளையவர்கள் என்பதால் அவர்கள் தனித்தனியாக விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளனர். சிறிய இளைஞர் சிறையிலிருந்து தப்பியதற்கான காரணமாக எல்லா நேரத்திலும் ஊழியர்களால் கண்காணிக்கப்படுவதால் மன அழுத்தமடைந்தேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் தப்பிச் செல்லும் போது சமையலறையில் இருந்ததாகவும் பிறகு ஜன்னலை உடைத்து வெளியேறி ஒரு காரை திருடிச் சென்றதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த சம்பவத்தில் சுமார் முப்பத்தேழாயிரம் சுவிஸ் பிராங்குகள் அளவுக்கு சொத்துச் சேதம் ஏற்பட்டது. மூன்று இளைஞர்கள் தப்பிய அடுத்த நாளே பிடிபட்டனர். கடைசி நபர் மே இருபத்தி ஒன்று அன்று கைது செய்யப்பட்டார். இந்த தப்பித்தலுக்குப் பிறகு சூரிச்சில் உள்ள அதிகாரிகள் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்கியுள்ளதாக தெரிவித்தனர். சூரிச் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பினுள் நுழைந்து திருட முயன்ற இரண்டு சிறுமிகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். ஓப்பர்வைசன்ஸ்ட்ராஸ் பகுதியில் வசிக்கும் ஒருவர் மாலை ஐந்து மணியளவில் இரண்டு சிறுமிகள் பல்கனி வழியாக ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏறுவதை கவனித்தார். உடனடியாக அவர் சூரிச் நகர காவல்துறையினருக்கு தகவல் அளித்தார். அந்த தகவலைத் தொடர்ந்து சீருடை அணிந்த ரோந்து படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். கட்டடத்தை முற்றுகையிட்ட போலீசார் சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகளை ஆராய்ந்தனர். இந்த சம்பவத்தில் பதினோரு வயது இத்தாலிய சிறுமியும் பதிமூன்று வயது செர்பிய சிறுமியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் ஜன்னல் வழியாக வெளியேற முயன்றபோது போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மற்றொரு சிறுமி அடுத்த அறையில் பதுங்கியிருந்த நிலையில் பிடிபட்டார். காவல்துறையினர் இருவரையும் மேலதிக விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இவர்கள் இதற்கு முன்பும் இதேபோன்ற கொள்ளை முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் முஸ்லிம்களுக்கு எதிரான உணர்வுகள் அதிகரித்து உள்ளதாக இஸ்லாம் சமூகத்திற்கான சுவிஸ் மையத்தின் ஆய்வு வெளிப்படுத்தியுள்ளது. இது ஒரு தனிப்பட்ட பிரச்சினையாக இல்லாமல் சமூகவியல் ரீதியாக முக்கியமான ஒரு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆய்வின் இணை ஆசிரியர் ஹான்ஸ் ஜோர்க் ஷ்மிட், முஸ்லீம் எதிர்ப்பு உணர்வுகள் பள்ளிகள், பணியிடங்கள், காவல்துறை மற்றும் ஊடகங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆழமாக பதிந்து இருக்கின்றன என்று தெரிவித்தார். ஆய்வில் பல்வேறு பாகுபாடு சம்பவங்கள் புகாரளிக்கப்படாமலேயே இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் உதவி கேட்பதை தவிர்க்கிறார்கள், ஏனெனில் அவர்களின் பிரச்சினைகள் கவனிக்கப்படாது என்பதற்கான அச்சம் நிலவுகிறது. இந்நிலையில் இனவெறிக்கு எதிரான கூட்டாட்சி ஆணையத்தின் தலைவர் மரியான் ஹெல்பர் குறைவான புகாரளிப்பதை மாற்றி சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்த ஆதரவு சேவைகள் மற்றும் கண்காணிப்பை மேம்படுத்த தேவையுள்ளதாக அறிவுறுத்தினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் முப்பத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான முஸ்லிம்கள் இனப்பாகுபாட்டை அனுபவித்ததாக தெரிவித்தனர். அதே நேரத்தில் சுவிஸ் மக்களில் மூன்றில் இரண்டு பங்கிற்கும் அதிகமானோர் முஸ்லிம்கள் மீது எதிர்மறையான மனநிலையை கொண்டிருக்கிறார்கள் என ஆய்வு தெரிவிக்கிறது. இந்த ஆய்வு முஸ்லிம் சமுதாய உறுப்பினர்கள், அதிகாரிகள், கல்வியாளர்கள் மற்றும் சமூக அமைப்புகளுடன் மேற்கொள்ளப்பட்ட நேர்காணல்களை அடிப்படையாக கொண்டதாகும். சமூகத்தில் சமத்துவம் மற்றும் ஒற்றுமையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
சூரிச்சில் ஒரு முதியவர் பள்ளி அருகே இராணுவ சீருடையில் துப்பாக்கியுடன் நின்று கொண்டு குழந்தைகளை அதைத் தொட அனுமதித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து சூரிச் காவல்துறை அவரை கைது செய்து அவரது வீட்டில் தேடுதல் நடத்தியது. அந்த சோதனையில் அவரிடமிருந்து நான்கு துப்பாக்கிகளும் ஆயிரம் துப்பாக்கி குண்டுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. போலீசார் இந்த ஆயுதங்களை அவர் கவனக்குறைவாக வைத்திருந்ததாகவும் மேலும் அவருக்கு மன அழுத்தம் இருந்ததால் அவற்றை வைத்திருப்பது ஆபத்தானது என்றும் கூறினர். ஆனால் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் சென்றபோது அந்த முதியவர் கடந்த பத்து ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்ந்து வருவதாகவும் இதுவரை யாரையும் தனது துப்பாக்கியை காட்டி மிரட்டியதில்லை என்றும் அவர் தரப்பில் வாதிடப்பட்டது. மனநல மருத்துவர் ஒருவர் அவர் சில மாதங்களுக்கு முன்பு மன அழுத்தத்திற்காக மருந்து எடுத்திருந்ததை முன்னிறுத்தி அவருக்கு ஆயுதங்களை வைத்திருப்பது ஆபத்தானது என்று கூறினார். இருப்பினும் நீதிமன்றம் அந்த கூற்றை ஏற்க மறுத்து பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் துப்பாக்கிக் குண்டுகளையும் அவரிடம் திருப்பிக் கொடுக்க உத்தரவிட்டது. மேலும் போலீசாரால் துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டதற்கான இழப்பீடாக ஐயாயிரம் சுவிஸ் பிராங்குகள் அவருக்கு வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே சமயம் இராணுவ சீருடையை தவறாக அணிந்ததாக அவருக்கு இருநூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு சுவிட்சர்லாந்தில் ஆயுதங்களை வைத்திருக்கும் சட்டங்களின் செயல்பாடு தொடர்பாக புதிய விவாதங்களை உருவாக்கியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.